ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆறு மாத குழந்தைங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக அரிசி கஞ்சி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எதுவுமே இல்லாத டைமில் சீக்கிரமாக இதை செஞ்சு கொடுத்துடலாம். ஒரு கப் ரைஸ் எடுத்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிடுங்க. நல்லா கார்போஹைட்ரேட் இருக்குது, குழந்தைங்களுக்கு வெயிட்டும் அதிகமாகும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு துணியில் வச்சு ஒரு மணி நேரம் காய வச்சுருங்க. நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதை வந்து ஒரு கடாயில் ட்ரை ரோஸ்ட்டு பண்ணிடுங்க. லோ ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வறுத்துருங்க, கலர் மாறாமல். வறுத்துட்டு கொஞ்ச நேரம் அதை ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் சேர்த்து நல்லா பொடி பண்ணிடுங்க. இதை வந்து ஒரு சல்லடையில் வந்து சலிச்சு எடுத்துடலாம். சலிச்சதுக்கப்புறம் அந்த மாவில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் கலக்கிக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சம் தண்ணி விட்டு அந்த தண்ணியை கொதிக்க வச்சுருங்க. கொதிச்சதுக்கப்புறமா இந்த மாவை சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கிளறிக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி மாவு வேகணும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இது நீங்கள் லஞ்சு ரெசிபி இல்லைனா பிரேக்ஃபாஸ்ட்டாக கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. Thank you friends.